வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KALLAI NEWS. நமது KALLAI NEWS சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
வாங்க இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பூ மாம்பாக்கம் ரயில்வே மேம்பாலம் அருகே ஐயப்ப பக்தர்கள் சென்ற வாகனம் பதினைந்து அடி உயர பள்ளத்திலிருந்து கீழே கவிழ்ந்து விபத்து. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை.
ఏమన్నా తీసుకోపోవా?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகர வியாபாரிகள் கூட்டமைப்பு சார்பில் தென் மாவட்ட மக்களுக்காக ஐந்து லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
अभी जाएगा तो देगा ऐसा फायदा होगा। खाना पैक करेगा ना।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தேவபாண்டலம் என்ற கிராமத்தில் திமுகவின் முக்கிய பிரமுகர் அவரின் மனைவி இறப்பிற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார் சங்கராபுரம் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அண்ணா நகரில் சாலை விபத்தில் படுகாயம் அடைந்தவரை ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஏமப்பேர் பகுதியில் உள்ள தனியார் மஹால் ஒன்றில் கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள நக்கவலு கிழக்கு ஓடை அருகே ஆயிரத்தி இருநூறு லிட்டர் கள்ளசாராய ஊரல் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள நஞ்சுண்ட ஞானதேசீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான பசுமாட்டினை திருடிய நபரினை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடையாள கடையடைப்பு போராட்டம் நடத்த உள்ளதாக சுபேதார் தெருவில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஒப்பந்ததாரர்கள் முடிவு செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் சின்னசேலத்திலிருந்து முதலில் திட்டமிட்டபடி கள்ளக்குறிச்சிக்கு ரயில் அகலப்பாதை கொண்டு வரும் திட்டம் நடைபெற வேண்டும் என்று இத்தகைய போராட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அண்ணா பேருந்து நிலையத்தில் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர் அதிமுகவினர்.
अन्ना का गाँव वाला हो ए उसका गाँव वाला अरे साला ये तो गिरेगा साला ऊपर कलर से।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள புதுப்பட்டு ஊராட்சியில் சமூக பாதுகாப்புத்துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம் என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது.
भाई ज्यादा ये रहता है उसको देख के घिन घिन भी लगता है, अच्छा नहीं लगता।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அரளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சிறப்பு சுருக்க திருத்த முகாமில் விண்ணப்பித்துள்ள வாக்காளர்களிடம் அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர்.
जो सॉलिड है वो सॉलिड है।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கேசவன் நகர் பகுதியில் உள்ள அகில அகில பாரத இந்து மகாசபை மாநில பொதுச் செயலாளர் வீட்டில் நள்ளிரவில் மர்ம நபர்களால் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இது இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள மான்கொம்பு என்ற கிராமத்தில் நிலத்தகராறில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் அந்த இருவர் மீதும் கரியலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
अंडा पांडा अंडा पांडा क्या हुआ?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுகவினர் பொதுக்கூட்டம் நடத்தினர்.
क्या यार खलास हो गया, निकाल दो।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேரூராட்சியில் பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு சங்கராபுரம் பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன்பு உள்ள பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் திமுகவினர்.
लाओ मंदिर दो प्लास्टिक,
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ஆர்க்கவாடி ஊராட்சியில் ஓம் சக்தி குழுவிற்கு இரண்டு லட்சம்
क्या दो प्लास्टिक लाओ।
एक हफ्ता खिलाया तो पेट नहीं भरा है।
ரூபாயை நன்கொடையாக வழங்கினார்
एक हफ्ता खिलाया,
हम्म क्या दिन खिलाया?
ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ கா வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள்.
एक दिन।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள கனகனந்தல் கிராமத்தில் ஸ்ரீராம் மருத்துவமனை சார்பாக இலவச சிறப்பு
क्या खिलाया?
प्लास्टिक खिलाया और क्या खिलाया?
முகாம் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
रोटी इधर है।
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேரூராட்சியில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நாளை மறுநாள் அன்று நடைபெறவிருக்கும் பொதுமக்களுக்கு பொதுமக்களுடன் முதல்வர் திட்ட விழிப்புணர்வு நோட்டீஸினை திமுகவினர் பொதுமக்களுக்கு வழங்கினர். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் வந்து நம்ம சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் நாளை செய்திகளுடன் நாளை சந்திக்கலாம்.